வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கோல்டு எப்படி சேமிக்கலாம், எந்த விதத்துலலாம் வீட்டில் காசை மிச்சம் பண்ணலாம், மிச்சம் பண்ண காசை எப்படி கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலான்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி கோல்டு ரேட்டு இன்றைக்கி 7300 கிட்ட வந்துருச்சு. நிச்சயமாக அடுத்த வருஷம் எப்படி பார்த்தாலும் 8000-த்தை டச் பண்ணிடும். அப்படின்னும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்தே சிறுக சிறுக சேமித்தோம்னா தான் நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு அவங்க லைஃப்க்கு தேவையான ஓரளவுக்குனாலும் மினிமம் கோல்டு நம்மளால் அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும். அப்படின்னும்போது இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிக்கிறது தான் நாளைக்கு அவங்க ஃப்யூச்சருக்கு தேவையான அளவுக்கு நம்மளால் சேர்த்து கொடுக்கவும் முடியும். நமக்கும் அது வந்து பெரிய கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்குங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது. அதுக்கு மொதல் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மாதிரி ஒரு அக்கௌண்ட் தனியாக பேங்கில் உங்களுக்கு இந்த ஏடிஎம் கார்டு எதுவுமே இல்லாமல் தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க பாருங்கள், அதில் சேவிங் காசை போடுங்க. அப்போ தான் அதை எடுக்கிறதுக்கு மனசு வராது. அதனால் அந்த மாதிரி இது பண்ணுங்கள். அந்த இதை வந்து மோஸ்ட்லி தொடாதீங்க. இப்படி ரொம்ப கஷ்டம்னாலும் கூட தொடாமல் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த இது இல்லைன்னா இன்னொன்று நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் ஒரு மாதம் 500 ரூவா 1000 ரூவா சேமிக்க முடியும்னா நீங்கள் சீட்டு மாதிரி போட்டுருங்க. கோல்டு சீட்டு இருக்குது பாருங்கள், அதில் கோல்டு சீட் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய காசு அதில் நீங்கள் சேவ் பண்ணி நிறைய நகை இன்வெஸ்ட் பண்ண முடியும் உங்களுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒன்று இப்படி இல்லைன்னா இன்னொன்று வந்து எஸ்ஐபி பேங்க்லேயே இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் உங்கள் நியர்பையில் எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்க்கில் போய் எஸ்ஐபியை பற்றி விசாரிச்சிங்கன்னா அவங்களே உங்களுக்கு அதை எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துறாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா அந்த எல்ஐசி இருக்குது பாருங்கள், குழந்தைங்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் அதில் இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக எல்ஐசியில் கூட ட்ரை பண்ணலாம். அது கவர்மெண்ட் செக்டார் நிச்சயமாக நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க. காசு சேஃப்டியாக வந்துடும். கோல்டு வாங்கும்போது ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கெட்டி மாடலாக எடுங்க. பார்க்க கிராண்டாக இருக்குது, ஆனால் ஒரு பவுன் 2 பவுனுக்குலாம் தராங்க அப்படின்னு எடுக்காதீங்க. அது வந்து இன்றைக்கி நல்லாயிருக்கும், ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும், யூஸ் பண்ண நல்லா இருக்காது. நீங்கள் 2 தடவை போட்டிங்கன்னா அந்த ஆரம் செயின்லாம் ஒரு மாதிரி விரிசல் விட்ட மாதிரி இல்லைன்னா அப்படியே கட்டான மாதிரி ஆயிரும். அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாங்கினதுக்கு இது பண்ண மாட்டாங்க. அதனால கொஞ்சம் கெட்டி மாடலாக எடுங்க. இன்னொன்று, வாங்கும்போது நகையோட எடையை செக் பண்ணி வாங்குங்க. தெரிஞ்ச கடை, என்றைக்கு வாங்குகிற கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையான்ற மாதிரி வாங்காதீங்க. அந்த கடையில் வாங்கின நகை உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மனசுக்கு நெருடலாக இருந்துச்சுன்னா இன்னொரு கடையில் கூட போய் ரேட்டு கரெக்டாக இருக்கா, அந்த எடை கரெக்டாக இருக்கா, ரேட் கரெக்டாக இருக்கா, நகையோட குவாலிட்டி எப்படி கரெக்டாக இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்பிக்கை வேறு, நம்ம வாங்கி இன்றைக்கி இல்லை நாளைக்கு வரைக்கும் அதை சேவ் பண்ணுற நகை, அதனால் அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கெட்டி நகையாக எடுக்க ஆரம்பிங்க. மினிமம் ஒரு நகை எடுக்கிறீங்கன்னா அரை பவுனுக்கு குறையாம நகை எடுக்கவே எடுக்காதீங்க. ஒரு மோதிரமாக இருந்தாலும் சரி, அரை பவுனுக்கு குறையாம எடுத்திங்கன்னா தான் பிள்ளைங்களுக்கு அது யூஸ் பண்ணவும் நல்லாயிருக்கும். நாளைக்கு அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஏதாவது ஒன்று ப்ளெஜ் பண்ணிவிட்டு புதுசாக இடமோ இல்லை பிள்ளைங்களுக்கு படிப்புக்கோ நம்ம கொடுக்கும்போது விற்கும்போது நிறைய அந்த லெஸ் பண்ணுவாங்க பாருங்கள், அதெல்லாம் இல்லாமல் இது பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்கூலி சேதாரம் கொடுக்கும்போது இல்லாமல் சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கு பாருங்கள். அது மாதிரி 916ஆன்னு பாருங்கள். ஏன்னா இப்போலாம்.